அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு கருப்பு ஆடு. கதை ஆசிரியர் வளவதுரையன். கதைப்பதிவு ஜூன் இருபத்தி மூணு இரண்டாயிரத்தி பதினாறு. இன்றைய உலகில் பல மனிதர்கள் மிகவும் பசியுடன் வாடுகின்றார்கள். பசி என்பது மிகவும் கொடுமையான ஒன்று. அது மனிதர்களானாலும் சரி, மிருகங்களானாலும் சரி, பசி என்பது இருவருக்குமே ஒன்றுதான். இன்றைய உலகில் பசியினால் வாடும் மனிதருக்கே யாரும் உணவளிப்பதில்லை. ஆனால் இன்றைய சிறுகதையில் பசியினால் வாடும் ஒரு ஆட்டுக்கு தன் வளர்த்த மல்லிகை செடியை உணவாக அளித்திருக்கின்றாள். அவளின் பெருந்தன்மை நினைத்து மிகவும் வியப்பாக இருக்கிறது. அவள் எவ்வாறு அந்த ஆட்டுக்கு உணவளித்தாள் என்பதை இந்த சிறுகதையில் சென்று பார்க்கலாம். வாருங்கள், சிறுகதைக்குள் செல்வோம். முதல் இரவில் கோவிந்தன் தன் மனைவியிடம் கேட்ட முதல் கேள்வி இதுதான். ஏன் உனக்கு தாமரைன்னு பேர் வச்சாங்க? இதை கேட்ட தாமரைக்கு அச்சம் வந்தது. தயக்கத்துடன், ஏங்க கேக்குறீங்க என்று கேட்டாள். ஒன்னும் பயப்படாத, சும்மாதான் கேட்டேன் என்றான் கோவிந்தன். எங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பூவுனா ரொம்ப பிடிக்குங்க. எங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பூவுனா ரொம்ப பிடிக்குமுங்க. மொத பிள்ளைங்க ரெண்டும் ஆம்பளை பிறந்ததால பூ பேரை வைக்க முடியலன்னு அவங்களுக்கு ரொம்ப குறை. அதனால்தான் நான் பிறந்ததும் எனக்கு ஒரு பூவை பேரை வைக்கணும்னு வச்சாங்க. அப்பா அம்மாவுக்கு தான் பிடிக்குமா, உனக்கு பூவுனா பிடிக்காதா? என்னங்க நீங்க, பூவுனா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, அதுவும் மல்லினா உசுருங்க. அதை கேட்ட அன்றிலிருந்து கடந்த முப்பது ஆண்டுகளாக தாமரை எப்போதும் பூ கேட்டாலும் கோவிந்தன் மறுப்பேதும் சொல்வது இல்லை. தினந்தோறும் அவனே வேலை முடித்து வரும்போது வாங்கி கொண்டு வந்து விடுவான். சில நாட்களில் அவளை தெருவில் விற்கும் பூக்காரனிடம் வாங்கிக் கொள்வாள். இத்தனைக்கும் தாமரை தலை நிறைய பூ வைத்துக் கொண்டு போவதும் இல்லை. அவள் ஒரு முழம் பூவை தான் தன் தலையில் வைத்துக் கொள்வாள். ஆனால் தினமும் பூக்கள் வாங்குவாள். அவற்றை சாமி படங்களுக்கு போட்டு அழகு பார்ப்பாள். தெருவில் போகும் பெண்களை அழைத்து தருவாள். சில நேரம் அவள் அரும்புகளும் வாங்குவதுண்டு. அவற்றை அவள் தொடுத்து கட்டுவது பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும். அதற்காகவே தாமரை பூ கட்டும் போது கோவிந்தன் வந்து உட்கார்ந்து கொண்டு அவளை பார்த்து கொண்டிருப்பான். தேர்ந்த கலைஞன் ஒருவன் ஓவியம் வரையும் போது, சிறு பெண் ஒருத்தி மணல் வீடு கட்டும் போது மேற்கொள்ளும் கவனத்துடன் அதை செய்வாள். பூ தொடுக்கும் போது அவள் கவனம் முழுவதும் அதில் தான் இருக்கும். தொலைக்காட்சி பார்த்து கொண்டோ அல்லது பிறரிடம் பேசிக்கொண்டோ பூ கட்டுவது அவளுக்கு பிடிக்காது. பூக்களை நூல்களில் கட்டுவது அவளுக்கு பிடிக்காத ஒன்று. பூ தொடுப்பதற்கென்று வாழை நாரை மிக மெல்லியதாக நூல் போல் கிழித்து பந்தாக சுருட்டி வைத்திருப்பாள். பூ கட்டுவதற்கும் முன் அதை தண்ணீரில் நனைத்து கட்டுவாள். சொந்தமாக வீடு கட்ட வேண்டும், அதில் நிறைய பூக்கள் பூக்கும், செடி கொடி மரங்களை வளர்க்க வேண்டும் என்பது அவளின் ஆசை. ஏனெனில் வாடகை வீடுகளில் வீட்டு சொந்தக்காரர்களின் கெடுபிடிகள் மிக அதிகம்.
தவிர இப்போது வீடுகளில் தோட்டமே இல்லை. இருந்தாலும் மண் தாரைகளை பார்ப்பது மிகவும் அபூர்வம். எல்லாமே சிமெண்ட் தரைகள் தான். ஒரு முறை வாடகை வீட்டில் இருந்தபோது தோட்டத்தில் வைக்க முடியவில்லை என்று இரண்டு பூத்தொட்டிகளை வாங்கி மாடியில் வைத்ததற்கு அந்த வீட்டுக்காரர் உடனே காலி செய்ய சொல்லிவிட்டார். தாமரையின் கனவு இந்த வீடு கட்டி முடித்து இங்கு வந்த பின்னரே நனவாகியது. இங்கும் அதிக அளவு தோட்டம் இல்லாததும் மண் தரை குறைவாக இருப்பதும் அவளுக்கு குறையும். ஆனால் தாமரை இருந்த பத்தடியில் ரோஜா, டிசம்பர், கனகாமரம், அரளி போன்ற செடிகளோடு பவளமல்லி, மரமல்லி போன்ற மரங்களும் வைத்து விட்டாள். வீட்டின் இரு பக்கங்களிலும் மல்லிகை முல்லை என்று வைத்து அவற்றை கயிறுகளின் வழியாக மாடிக்கு ஏற்றிவிட்டாள். கோவிந்தன் கூட, என்ன நம் வீட்டை தொங்கு தோட்டமா மாற்றிட்ட என்று கிண்டல் அடிப்பான். ஐந்து ஆண்டுகளில் அந்த தெருவில் உள்ள அனைவருமே வந்து இலவசமாக பூக்கள் வாங்கி கொண்டு போகும் அளவிற்கு நிறைய பூக்கள் பூக்க ஆரம்பிக்க தாமரையும் கோவிந்தனும் அவர்களது பிள்ளைகளும் மகிழ்ந்து போனார்கள். அவர்கள் வீட்டுக்கே பூக்காரங்க வீடு என்று பெயர் வந்துவிட்டது. அன்று ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி இருக்கும். செய்தித்தாளை மேய்ந்து கொண்டிருந்தவனை, ஏங்க நீங்களும் கொஞ்சம் வாங்க, மல்லிகை நிறைய பூத்து இருக்கு, சீக்கிரம் பறிச்சிடலாம் என்ற தாமரையின் குரல் அழைக்க, நீ போ, நான் பின்னாலே வாரேன் என்று பதில் கூறினான். அவன் எழுந்து போக பிள்ளைகளும் உடன் செல்ல, அதற்குள் ஐயோ ஐயோ சீக்கிரம் ஓடி வாங்க என்று தாமரை அலறும் குரல் கேட்டது. ஒருவேளை கீழே விழுந்து விட்டாளோ என எண்ணிய ஓடியவனுக்கு தாமரை ஓரமாக உட்கார்ந்து அழுது கொண்டு இருப்பதுதான் முதலில் கண்ணில் பட்டது. என்ன தாமரை, என்னாச்சி என்று கேட்டவனுக்கு அவள் தன் விசும்பலுக்கு இடையே கையால் சாடை காட்டினாள். அங்கே இருந்த மல்லிகை கொடியில் பூக்களும் இல்லை, இலைகளும் இல்லை. கிழக்கு பக்கம் இருந்த கொடியும் அப்படியே இருந்தது. கொடி வெறு குச்சிகளுடன் விகாரமாக காட்சி அளித்தது. எது வந்தது, எப்படி நடந்தது என்று புரியாமல் திகைத்தவன், சரி தாமரை அழுவாதே, சீக்கிரம் வளர்ந்துவிடும் என்று அவளுக்கு ஆறுதல் கூறினான். இரண்டு நாட்களுக்கு தாமரை வாட்டமான முகத்துடன் அதிகம் யாரிடம் பேசாமலும் இருந்தாள். பிள்ளைகள் கூட விளையாடவில்லை. அடுத்த நாள் மாலை வீடு வந்தவனிடம், ஏங்க நான் கண்டுபிடிச்சிட்டேங்க என்று அவள் கூறியது அவன் ஒன்றும் புரியாமல் விழித்தான். அதாங்க மாடியில யாரு மல்லிகை அப்படி செஞ்சது தெரியுமா? ஆடுதான் போய் மேய்ஞ்சிருக்கு. அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஆடா அங்கே எப்படி போச்சு என்று கேட்டான். அதுவா, நம்ம பக்கத்து வீட்டுக்கு அந்தாண்டா காலி மனை இருக்குல்ல, எல்லார் வீட்டு காம்பவுண்டும் சவரும் உயரம் குறைவா தானே இருக்கும். அங்கிருந்து பக்கத்து வீட்டுக்கு தாவி அப்படியே நம்ம வீட்டுக்கு வந்து மாடிக்கு போயிடுது. நீ பாத்தியா, உனக்கு எப்படி தெரியும்? ஆமாங்க, துணி காய வைக்க மாடிக்கு போனேனா அங்க தின்ன ஒண்ணும் இல்லைன்னு நின்னுக்கிட்டு இருக்கு. என்னை பார்த்ததும் பயமே இல்லைங்க, மெதுவா கீழே இறங்குது. பெரிய கருப்பு கெடா ஆடுங்க, ஒரு போடு போடுறது தானே.
அது ஏன் கேட்குறீங்க? கீழே ஓடி வந்து ஒரு கல்லை எடுத்து போட்டேன், அது மேலே படல. அதுக்குள்ள தெருவில் போன ஒருத்தி, அம்மா அது சாமி ஆடுமா, அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு போறா. சரி போகட்டும் விடு என்று அவன் சாதாரணமாக சொல்லிவிட்டாலும் அடுத்தடுத்து அப்படியே நடந்தது. என்ன செய்வதென்று தெரியவில்லை. மாடிப்படிகள் போய் முடியும் இடத்தில் கற்களை வைத்து அடுக்கி வழியை மறித்து பார்த்தார்கள். சிறு முள்கிளைகளை வெட்டி கொண்டு வந்து போட்டு பார்த்தார்கள். எல்லாவற்றையும் அது அனுமார் லங்கையை தாண்டியது போல் தாண்டி சென்று மேய்ந்து கொண்டுதான் இருந்தது. அதுவும் அதற்கு என்று ஒரு தனியான ஒரு கணக்கு வைத்திருப்பது போல் தெரிந்தது. மேய்ந்து முடித்த கொடிகளில் இலைகள் எப்பொழுதும் துளிர்க்கும். அவற்றை எப்பொழுது வந்து மேய வேண்டும் என்பதெல்லாம் அதற்கு சரியாக தெரிந்திருந்தது. சாமியாடி என்பதால் அடிப்பதற்கு பயமாக இருந்தது. ஆனால் இப்போது கொஞ்சம் பரவாயில்லை. மேற்கு பக்கம் பூக்க வைத்துவிட்டு கிழக்கு பக்கம் பதினைந்து நாட்களும் பிறகு கிழக்கே பூக்கும் போது மேற்கே மேய்ந்து கொள்வது போல் ஒரு ஒப்பந்தம் போட்டு கொண்டிருந்தது. அந்த எழுதப்படாத ஒப்பந்தம் மீறி அந்த இரண்டு பக்கங்களையுமே மொட்டையாக மாற்றிய போதுதான் தாமரைக்கு தாங்க முடியாமல் கோபம் வந்தது. அன்று மாலை அலுவலகம் விட்டு வந்த கோவிந்தன் கீழே கிடந்தவற்றை காட்டி, ஏன் தாமரை இப்படி செஞ்சுட்டே என்று வருத்தத்துடன் கேட்டான். கீழே இலைகள் இல்லாத மளிகை கொடிகள் கலைந்த கோலங்கள் போல் தாறுமாறாய் கிடந்தன. ஆமா மாமா, மனசு கேட்காம தான் செஞ்சேன். பின்ன என்ன, அது எப்படா நான் தூங்குவேன்னு பார்த்து இப்பெல்லாம் மதியமே வந்து மேய ஆரம்பிச்சுடுது. குழந்தைங்க மாதிரி வளர்த்து அது வாயில கொடுக்கணும், அதனால் தான் எல்லாத்தையும் புடுங்கிட்டேன் என்றாள் தாமரை. நாங்க வானா வானாம் தான் சொன்னோம், அம்மா கேட்கல என்று கூறிய பெரிய மகன் அந்த கொடியை வாரி தூக்கி வெளியே போட போனான். நான்கு நாட்கள் சென்றிருக்கும். மதியம் கண்ணா இருந்த நேரம் ஏதோ சத்தம் கேட்டு தாமரை வெளியே வந்தாள். அந்த ஆடு மாடியிலிருந்து கீழே இறங்கி கொண்டிருந்தது. வா வா, ஏமாந்து போனியா, இப்ப என்ன செய்வேன், இனிமே இங்க ஒன்னும் கிடைக்காது, எல்லாத்தையும் ஒரே நாளில் மேய்ஞ்சிட்டு போன இல்ல, அதுதான் இப்படி புடுங்கி போட்டுட்டேன் என்று அதனிடம் சிரித்துக்கொண்டே தாமரை சொல்ல, அதுவும் ஏதோ புரிந்தாற் போல் தலையை ஆட்டிக்கொண்டு பக்கத்து வீட்டுக்கு ஒரே தாவாய் தாண்டி சென்றது. அடுத்த ஒரு வாரம் சென்றிருக்கும். அம்மா, ஆடு வந்து நிக்குது, பையன் கத்தினான். தாமரை போய் பார்க்கும்போது அதே கருப்பாடு பக்கத்து வீட்டில் நின்று கொண்டிருந்தது. அதை பார்க்கும்போதே பரிதாபமாக இருந்தது. கொஞ்சம் இளைத்தது போலவும் அவள் கண்ணுக்கு தெரிந்தது. அது தன் கண்கள் மூலம் கெஞ்சது போல் இருந்தது. அடுத்த வாரம் வீட்டின் போர்க்கொடியோவுக்கு பக்கத்தில் இருந்த மண் தரையில் சிறு மல்லிகை கொடி நட்டப்பட்டு அது மாடியின் மேல் ஏறுவதற்கு வசதியாக கயிறும் கட்டப்பட்டிருப்பதைக் கண்ட கோவிந்தன், என்ன தாமரை மறுபடியும் வளர்க்க ஆரம்பிச்சிட்ட, ஆடு வந்து திங்காதா என்று கேட்டான். ஆடு தங்காது, அதை பார்த்தா பாவம் ஆயிருக்குங்க, ஏன் இப்படி செஞ்சு என்ன பட்டினி போடணும்னு கேட்குற மாதிரி தோணுதுங்க. அது நம்ம வீட்டுக்கு எப்ப போனாலும் கிடைக்கணும்னு நம்பி இருக்குதுங்க, அதுதான் எனக்கு மனசு கேட்கலங்க, கொண்டு வந்து வச்சுட்டேன், அது தின்னுட்டு போக மீதி பூக்கட்டுங்க என்று முகமலர்ச்சியுடன் சொன்ன தாமரையை அவன் ஆச்சரியத்துடன் பார்த்தான். தாமரைக்கு மல்லிகை பூ என்றால் மிக மிக ஆசை. அதை வளர்த்து ஆடு பட்டினி கிடப்பதால் அதற்கு உணவாகவே அளித்து விட்டாள். இன்றைய சிறுகதை பற்றி கருத்துக்களை தாங்கள் கமெண்டில் பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.